சீ,
வேலா. ஏய் பொறுமையா வேலா. டின்னர் அப்படியே இருக்கு, பசிக்குதுன்னு சொன்னல, வா வேலா.
இவெல்லாம் என்ன பொண்ணு சக்தி? ஆ, இவெல்லாம் சுயநலம் புடிச்ச பேய். அந்த புருஷ முகத்துல தெரியிற வலியும் வேதனையும் அவளுக்கு புரியலன்னா அவ என்ன அவன் கூட வாழ்ந்தா? ஆ, புடிச்ச கல்யாணமோ இல்ல பிடிக்காத கல்யாணமோ, ஆனா ஒரே வீட்டுல ஒன்னா வாழ்ந்திருப்பாங்கல்ல. ஒரு ஃப்ரெண்ட மதிச்சு சொல்ற மாதிரியாவது அவ ரகசியத்தை அவன்கிட்ட சொல்லிருப்பாள்ல. அவன் இவளை எவ்வளவு நம்பியிருந்தா அவ சிரிப்புக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய சூழ்ச்சி இருக்குன்னு தெரியாம அவன் இத்தனை நாளா அப்பாவியா இருந்திருப்பான். அவன் நல்லா ஏமாத்திருக்கா. இப்ப நீயும் தான் இருக்க. உனக்கு என்ன சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. நான் சொல்றது அப்ப பிடிக்காம இருந்தாலும் நீ என்கிட்ட எப்படி நேர்மையா இருந்த. உனக்கு என்ன பிடிக்கலனாலும் முகத்துக்கு நேரா சொல்லி எத்தனை தடவை நீ என்ன திட்டி இருப்ப. ஆனா அந்த ஜென்மங்க மாதிரி நீ என்ன முதுகுல குத்துற இல்ல சக்தி. நீ என்னைக்கும் என் மூஞ்சுக்கு நேரா என் கண்ணை பார்த்து பேசியிருக்க. அதான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பொண்டாட்டியோட நான் யாரையும் சம்மந்தப்படுத்த கூடாதான். ஆனா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன் சக்தி, ஒரு பொண்ணுனா உன்ன மாதிரி நேர்மையா தைரியமா முகத்துக்கு நேரா பேசணும். பிடிக்காதவங்களா இருந்தா கூட அப்பதான் அதுல ஒரு கர்வம் இருக்கும். எனக்கு எந்த ஒரு ஆம்பளை ஊருக்கு முன்ன மீசைய முறுக்கி வீராப்பா நடக்கிறான்னாலும் அது பொறுப்பால வர்றதில்ல. அவன ஆம்பளைன்னு உணர வைக்கிற மாதிரி நேர்மையான உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி அவனுக்கு இருப்பா. அந்த திமிர்ல தான் அவன் வீரமே இருக்கு. நேர்மையான பொண்டாட்டி எல்லாருக்கும் இருக்கணும். அது மட்டும்தான் ஆம்பளையோட அடிப்படை ஆசையே. ச்சே, என்னவோ இவன் தலையெழுத்து அவகிட்ட போய் மாட்டிருக்கான். ச்சே.